திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்து மட்டுமல்ல, திராவிட இயக்கத்தின் மூத்த ஆளுமைகளும், மூத்த ஆளுமை என்று சொல்லும் பொழுது ஏதோ மதுரை பகுதியை மட்டும் சார்ந்த ஆளுமை என்று எடுத்துக்கொள்ள முடியாது. திராவிட இயக்கம் என்பது மதுரையை தாண்டியது, தமிழ்நாட்டையும் தாண்டியது, உலகமெல்லாம் பரவி இருக்கக்கூடியது. அந்த இயக்கத்தின் மூத்த ஆளுமை ஏதோ வயதால் மட்டுமல்ல, கொள்கை வாதியாக திராவிட இயக்க கொள்கையிலே ஊறி திளைத்தவராக இருக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அண்ணன் பொன்முத்து அவர்களின் 85ஆம் பிறந்தநாள் விழாவிற்கு இந்த தாய் கழகம் நடத்துகின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மதுரை மாவட்ட திராவிடர் கழக தலைவர் மானமிகு முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை தொடக்கம் முதல் ஒருங்கிணைத்து சிறப்பாக நேர்த்தியாக என்று சொல்வதற்கு மறுபெயர் செல்வம் என்று சொல்லத்தக்க அளவிலே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திராவிடர் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் மாணமிகு செல்வம் அவர்களே, அதே போல திராவிடர் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் தேவசகாயம் எடிசன் ராசா அவர்களே, மாவட்ட செயலாளர் சுரேஷ் அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தின் எழுத்தாளர் மன்ற தலைவர் முனைவர் நேரு அவர்களே, சுப முருகானந்தம் அவர்களே, திராவிடர் கழகத்தின் பல்வேறு பிரிவை சார்ந்த சட்டத்துறை, மகளிரணி, இளைஞரணி, இந்த அனைத்து அணியரணியின் பொறுப்பாளர்களே, எனக்கு முன்பாக இங்கு அண்ணன் அவர்களை வாழ்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயர்நிலை ஆளுமைகளான ஐயா துரை எழில்விழியன் அவர்களே, ஐயா குழந்தைவேல் அவர்களே, ஐயா வேலுச்சாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நமது அழைப்பினை ஏற்று வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற தோழமை கட்சியின் பொறுப்பாளர்களே, இவை அனைத்திற்கும் மேலாக நமது வேண்டுகோளை ஏற்று இந்த நிகழ்விற்கு வருகை தந்த அன்பிற்குரிய அண்ணன் பொன்முத்து அவர்களே, அவரது வாழ்வினை அந்நியார் மல்லிகா பொன்முத்து ராமலிங்கம் அவர்களே மற்றும் அவர்களது மக்கள் செல்வங்களே, குடும்பத்தினரே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டதை பற்றி செல்வம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். பொதுவாக தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் சென்னையில் இருந்தார் என்றால் திடலுக்கு வராமல் அவர் இருந்தது இல்லை. அதுதான் அவருடைய வழக்கம். வெளியூருக்கு சென்றால் வர முடியாது, சென்னையில் இருந்தால் எப்படி காலையாவது இல்லை மாலையாவது வந்து விடுவார். அதுதான் அவருடைய வழக்கம். ஆனால் சென்ற வாரத்தை பொறுத்தளவிலே அண்மையில் அவர் ஆஸ்திரேலியாவிற்கு சென்று தட்பவெப்பநிலை முற்றிலும் மாறுபட்ட நிலையிலே தமிழ்நாட்டில் இருப்பதை விட பல மடங்கு சுறுசுறுப்பாக பல இடங்களுக்கு சென்று உரையாற்றியதன் காரணமாக சற்று ஓய்வு தேவைப்பட்டது என்று அவர் சொல்லவில்லை, மருத்துவர்கள் சொன்ன காரணத்தால் ஒரு மூன்று நாட்கள் வந்து அவர் சென்னையில் இருந்தாலும் வீட்டில் இருந்து பணிகளைத்தான் பார்த்தார், திடலுக்கு வரவில்லை. அந்த சமயத்தில் தான் நண்பர் செல்வம் அவர்கள் ஆசிரியர் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த நிகழ்ச்சியை பற்றி சொன்னார். அந்த 3 நாள் முடிந்து அவர் திடலுக்கு வந்த பொழுது அதை நினைவூட்டி நான் ஆசிரியர்களிடம் கேட்ட பொழுது, கொள்கையாளருக்கு தாய்க்கழகம் ஏற்று நடத்துகின்ற விழா தலைமையிடத்தின் சார்பாக நீங்கள் செல்ல வேண்டும் என்று ஆணையிட்டார். அந்த வகையிலே கையோடு ஒரு வாழ்த்து செய்தியையும் கொடுத்து விட்டார். அங்கிருந்து வரும்போது தலைமையிடத்தின் பிரதிநிதி என்ற அளவில் தான் நான் வந்தேன். ஆனால் நீண்ட நாட்களுக்கு பின்பு இந்த மதுரை முகங்களை எல்லாம் பார்த்த பின்பு அந்த கடலில் இருந்து மீண்டு வர என்னால் இயலவில்லை. அதனால நான் மதுரைக்காரனாத்தை பேச விரும்புகிறேன். அண்ணன் அவர்களை பற்றி ஏறக்குறைய அரசியலிலே அவர்களோடு பயணித்தவர்கள் அந்த அனுபவங்களை, அவருடைய ஆற்றல் பெருமைகளை எல்லாம் எடுத்துரைத்தார்கள். ஆனால் என்னை பொறுத்தளவிலே அவரை தூர நின்று பார்ப்பதுதான் எனக்கு. ஏன்னா என்னுடைய வயது அப்படி. நான் அரசு பணியிலே இருந்து இயக்க ஈடுபாடு கொண்டு பணி நிறைவு பெற்றதற்கு பின்பாக முழு நேர பணியாற்ற வந்தவர். இயக்கத்தை பொறுத்தளவு திராவிட பெரியார் இயக்கத்தை பொறுத்தவரை 40 ஆண்டு காலம் ஈடுபாடு இருந்தாலும் முழு நேர பணி என்பது கடந்த 10 ஆண்டுகளாகத்தான் பணி நிறைவு பெற்றதற்கு பின்புதான். அந்த திராவிட கழகத்திற்கு நான் வருவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய காலகட்டம் தான் நான் இப்பொழுது பேசப்போவது. ஏன் வந்தேன், எப்படி வந்தேன் அப்படின்ற கதை இதோ இது என்னுடைய சுய புராணம் அப்படின்றது மாதிரி தயவு செய்து நினைக்க வேண்டாம். இது இயக்கம் சார்ந்தது, கொள்கை சார்ந்தது.
இன்னைக்கு காலையில சென்னையிலிருந்து ரயிலில் வரும் பொழுது ஒரு ஆங்கில புத்தகத்தை படித்துக் கொண்டு வந்தேன். அந்த புத்தகத்தின் தலைப்பு Why we are getting poorer? ஏன் நாம ஏழைகளாகவே இருக்கிறோம்? ஏழைகளாக அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உலக பொருளாதாரமே வர்த்தகமயம், உலகமயம் எல்லாம் ஆகிட்டு வரும் பொழுது வர்த்தகம் பெருகி மக்கள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப பணக்காரங்கள் ஆயிடுவாங்க, அவருடைய வாழ்நிலை எல்லாம் உயர்ந்திரும் அப்படின்ற ஒரு கற்பனை வந்து உடைக்கப்பட்டு விட்டது. அது பெரும் பணக்காரர்களுக்குத்தான் அந்த உலகமயம் என்பது நிறைய பணக்காரர்களை உருவாக்கி இருக்கிறது. ஒரு பக்கம் ஏழைகளையும் அதிகமாக உருவாக்கிறது என்பதுதான் அந்த புத்தகத்தின் சாரம். இந்த புத்தகத்தை எழுதியவர் வந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படித்த ஒரு ஆங்கில பொருளாதார நிபுணர். அவருடைய பேர் வந்து மோரான். இந்த புத்தகத்தை பற்றி அதிகமாக பேசப்படுறதில்லை. இதுல வந்து ஒரு வரலாற்று ஆசிரியரின் ஒரு குறிப்பை வந்து அவர் சுட்டி காட்டுகிறார். இந்த புத்தக ஆசிரியர் The English historian G.M. Young, அந்த இது வரலாற்று ஆசிரியருடைய பேர் வந்துட்டு யங், யங்ன்றது இளமை, அவருடைய பேரே வந்து Young. Once said that to understand a person, you have to look at what was happening in the world when they were 20. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருத்தரை வந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர் 20 வயது அவருக்கு இருக்கும் பொழுது அவரை சுற்றி எப்படி உலகம் இருந்தது என்பதை தெரிந்து கொண்டால் அவரை கணித்து விடலாம் என்பதுதான் இந்த கூற்று. இதை வேற மாதிரியும் சொல்லலாம். ஒருவருக்கு 20 வயசுக்குள்ள எந்த சூழ்நிலையில் அவர் உருவாகிறாரோ அதனுடைய தாக்கம் தான் அவர் வளர்ந்து வரும்போது பின்னாளில் வந்து பெரும்பாலானவர்களுக்கு அது அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் இது. நான் சொல்ல போற செய்தி வந்து ஏற்கனவே அண்ணனை வச்சுட்டே கூட ஒரு ஜூம் மீட்டிங்ல நான் சொல்லியிருக்கேன். அப்பொழுது எனக்கு வயசு வந்து 18. எனக்கு மதுரைக்கு தொடர்பு வந்தது வந்து 1971. தேனியிலிருந்து கல்லூரி படிப்பு படிப்பதற்காக மதுரைக்கு வந்தவன். அதற்கு பின்பு படிப்பு எல்லாமே நான் மதுரையிலேயே தங்கிவிட்டேன். 18 வயது ஒத்தக்கடை பக்கத்தில் இருக்க வேளாண்மை கல்லூரியிலே நான் பட்டப்படிப்பு படித்தேன். அடிப்படையில் எங்க குடும்பம் வந்து காங்கிரஸ் குடும்பம், ரொம்ப தீவிரமான காங்கிரஸ் குடும்பம். அண்ணன் அவர்களுக்கு தெரியும், இல்ல மூத்தவர்களுக்கு தெரியும். தேனியில என்ஆர் தியாகராஜன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் எங்களுக்கு உறவினர். என்னுடைய தந்தையார் வந்து அவருடைய ரொம்ப ஆத்மார்த்த சீடர். அதனால சின்ன வயசுல இருந்து எனக்கு காங்கிரஸ் கொள்கையில ஈடுபாடு.
10 வயசு இருக்கும் பொழுது, இப்ப எல்லாம் அந்த 10 வயசு பசங்கெல்லாம் சினிமா நடிகர்கள் பேரை சொல்லிட்டே வந்துட்டு நீ ரஜினியா கமலா, நீ விஜயா அஜித்தா அப்படின்னு கேட்பான். இந்த 70 வயதை ஒட்டி உள்ளவங்களுக்கு தான் நினைவு இருக்கும். எங்க காலத்துல எல்லாம் சின்ன பிள்ளைய பேச போய் நீ கருப்பு சட்டியா காங்கிரஸ் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப வந்து காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அணியில் இருந்தவன். 67 எலெக்ஷன் திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட்டது. காங்கிரஸ் தோல்வி அடைந்து விட்டது. 67க்கு பின்னாடி ஒரு இடைத்தேர்தல் வருது, திருமங்கலம் தொகுதி. அதுல வந்து காங்கிரஸ் ஜெயிக்குது. NSV சித்தன் அவர்கள் ஜெயிக்கிறார். அப்ப அந்த வயசுல படிக்கிற பத்திரிகை எதுனா தினத்தந்தி. கருத்து படம் போடுவாங்க. அதுல காங்கிரஸ்காரங்க அப்படின்னு காமிக்கிறதுனா ஒரு தொந்தியோட ஒரு ஆளை போட்டு கதற்குள்ளா வச்சு ஒரு குளத்துல ஒரு மீனை பிடிப்பாங்க. அப்பாடா ஒரு மீன் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி அந்த ஒரு தொகுதி வெற்றியை வந்து கருப்பு படமாக போடப்பட்டிருப்பாங்க. பெரும்பாலான நேரத்தில் நான் படிக்கிற காலத்திலே கல்லூரியிலே கதர் சட்டை கதர் வேஷ்டியிலே கட்டியிருப்பேன். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த கல்லூரியில் எனக்கு சீனியராக இருந்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த காரியாபட்டி அக்ரி கணேசன், மார்க்கெட்டிங் கமிட்டி. அவர் வந்து எனக்கு சீனியர் அவர். அப்ப ஒரு காலேஜ் ஹவுஸ்ல ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்வு, வாங்கப்பா அப்படின்னு ஜூனியர்லாம் நாங்களாம் அவர் கூட சேர்ந்து கதர் சட்டை போய் போட்டுக்கிட்டு அந்த போறேன் நான். அந்த புத்தக வெளியீடு என்னன்னா NCBH நிறுவனம் வெளியிட்ட ராகுல சாங்கிருத்தியாயன் அவர்களுடைய புத்தகம், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், புத்த மதம், முகமதிய மதம் எல்லாம் அந்த மதம் சார்ந்து அவருடைய கருத்துக்களை பல புத்தகங்களாக தொகுதிகளாக வெளியிட்டு ஒவ்வொரு புத்தகத்தை பற்றியும் பேச வேண்டும் என்று அந்த கூட்ட ஏற்பாடு. அந்த கூட்டத்துக்கு தலைமை வைத்தவர் மொழிப்போர் தியாகி அண்ணன் எல்ஜி அவர்கள். அண்ணனுக்கு நல்லா நினைவு இருக்கும். அதில் ஒரு புத்தகத்தை பற்றி அண்ணன் அவர்கள் பேசுகிறார். இன்னொரு புத்தகம் அதிமுகவில் அப்ப வழக்கறிஞர் பில்லப்பன் வந்து பேசினாங்க. பில்லப்பன் அது வரைக்கும் அப்ப 18 வயசு எனக்கு உள்ள புரிதல் எல்லாமே வந்து திமுக காரங்கன்னா சும்மா அலங்காரமா பேசுவாங்க, அவ்வளவு விஷயமா பேச தெரியாது. 18 வயசு என்னுடைய புரிதல் வந்து அவ்வளவு. அந்த புரிதலை மாற்றிய பேச்சு வந்து அண்ணன் பொன்முத்து அவர்கள்.
ஏன்னா லேசுப்பட்ட புத்தகம் இல்லை. ராகுல சாங்கிருத்தியாயன் வந்து தத்துவ ஞானி, அவர் தத்துவ படித்தவர், தத்துவ புத்தகங்கள் எழுதியவர். அந்த புத்தகத்தை எடுத்து விளக்கி சொல்லி எளிமையாக சொல்லி விளக்கும் போது எனக்கே ஆச்சரியமா இருந்தது, திமுக இருந்துட்டு இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி. அதுதான் எனக்கு ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அதற்கு முன்னாடி பெரியார் கொள்கை ஈடுபாடு கொஞ்சம் இருந்தது. அடுத்து இயக்க ரீதியாக திமுக இவ்வளவு ஆழமாகவும் விஷயம் பேசுவாங்க அப்படின்னு தெரிந்து கொண்ட ஒரு பேச்சு வந்து அண்ணன் அவர்கள் ஆற்றிய அந்த உரைதான். அந்த அண்ணன் ஆற்றிய உரையில வந்து என்ன ஒரு கூடுதல் செய்தி என்னன்னா, கம்யூனிஸ்ட் இயக்க தோழர் அவர் பேசிட்டு போயிட்டார். பொதுவாக 20 வயசுல எல்லாருமே கம்யூனிஸ்டா இருப்பாங்க. அந்த கொள்கையெல்லாம் படிக்கும் பொழுது எனக்கு ஒரு பெரிய ஆர்வமா இருக்கும். ஆனா நான் ஒன்றும் படித்தேன், அது ரஷ்யா அப்படின்றது மாதிரி இருந்தது ஒழிய நம்ம நாட்டுக்கு வந்து ஒரு பிடிபடாத ஒரு நிலைமை, ஏதோ ஒரு நெருடல் என்னால் அந்த வயசுல வந்து புரிஞ்சுக்கிற முடியலை. அதே கூட்டத்தில் அந்த புத்தகத்தை ஆய்வு செய்யும் பொழுது அண்ணன் அவர்கள் ஒரு கருத்து சொன்னாரு. எனக்கு ஒரு பெரிய ஒரு தெரியாத வினாவுக்கு வந்துட்டு விடை கிடைத்தது மாதிரி இருந்தது. அவர் பேசும்போது சொன்னாரு, மார்க்சிய கோட்பாடு வந்து ஒரு கைட்லைன், அவர் அதை நேரடியாக எடுத்து இந்த நாட்டிலையும் பண்ண முடியாது. அதை வந்து ஒரு கைட்லைனா வச்சுக்கிட்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறையாக வைத்துக்கொண்டு அதை நம் நாட்டு சூழலுக்கு ஏற்றாவது மாற்றிக்கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தை சொல்லும் போது இன்னும் ஒரு டைமென்ஷன் எனக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அண்ணன் மேல அபிமானம். அதற்கு பின்புதான் முதன் முதலாக நம் நாடு இதழை வாங்கி படிக்கின்ற பழக்கம் எனக்கு வந்தது. நம் நாடுனா அண்ணா நம் நாடு இல்லை, நான் படிக்கிற காலகட்டத்தில் சிட்டி பாபு ஆசிரியர். அப்படி என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. காரணம் இது வந்து நான் பிரமிச்சு பேசலாம், அண்ணனுக்கு வந்து அது இயல்பு. இது மாதிரி பாதிப்பு ஏற்படுத்துற பலன் அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. அவரெல்லாம் இப்படி நினைச்சு பேசுறது இயல்பாகவே அவர் வந்து ஒரு பேசக்கூடிய கருத்தியல் அடிப்படையிலே பேசக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்தவர். வாடிப்பட்டி சேர்மனா இருந்த செய்தியெல்லாம் சொன்னாங்க. அப்ப பிரசிடென்ட் கிடையாது அவங்க, அண்ணன் வந்து சேர்மன், வாடிப்பட்டி சேர்மன். அந்த காலத்துல பிரசிடென்ட் ஆகிட்டு அப்புறம் சேர்மனா வர முடியும். டைரக்ட் எலெக்ஷன் கிடையாது. பிரசிடென்ட் எல்லாம் சேர்ந்து சேர்மன் இது பண்ணுவாங்க நேரடியாக. இரும்பாடி பிரசிடென்ட், வாடிப்பட்டி சேர்மன் அவர். இந்த உங்களுக்குலாம் அந்த காலத்துக்கிட்ட தெரியும், சட்டமன்ற உறுப்பினரை விட பவர்ஃபுல்லான போஸ்ட் சேர்மன் அந்த காலத்துல. அதாவது ஆசிரியர் அவர்கள் சொன்னார் பார்த்தீங்களா, ஒரு கொள்கைவாதிக்கு தாய்க்கழகம் ஏற்று நடத்துகின்ற விழா அப்படின்னு சொன்னார்.
பொது வாழ்க்கையில அப்பத்தான் பயண ஆரம்பிக்கிறார். வாடிப்பட்டி யூனியன் சேர்மன் ஆரம்பிக்கிறாரு. அன்று தொடங்கி பல்வேறு நிலைகள் அவர் வந்து எட்டுறார். அதிகாரம் பதவி எல்லாமே வருது. பொதுவாக இந்த கொள்கைவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் யாரையும் நான் குறிப்பிட்டு குறை சொல்வதாக நினைக்கக்கூடாது. அந்த அதிகாரம் வரும்போது அப்படியே கொள்கை கரைந்து போகக்கூடிய நிலைமைகள், யதார்த்த நிலைமைகள் நிறைய பேருக்கு வரும். ஆனால் அண்ணனை பொறுத்தளவில் அந்த கரைப்பு என்பது அண்டக்கூட முடியவில்லை. அன்றைக்கு எப்படி தொடங்கினாரோ இன்று வரை அதிகாரம் வரும் போகும், ஆனால் கொள்கைதான் நமக்கு நிரந்தரம் என்று இன்றளவும் கொள்கைவாதியாக வாழ்ந்து கொள்ளக்கூடியவர். அடுத்து ஒரு நிகழ்வு, அவருடைய அந்த நன்றி உணர்வு எப்படி அப்படின்றதுக்கு தல்லாகுளம் பெரியார் மாளிகை ஐயா தேவசகாயம் அவருடைய நிர்வாகத்தில் அவர் இருந்தது. அப்ப ஒரு திராவிட கழகம், அப்ப இயக்கத்துக்கெல்லாம் நான் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள ஆரம்பிச்சிட்டேன். ஆசிரியர் அவர்கள் இதில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தலைப்பு குறித்து கலந்துரையாடல் கூட்டங்க, பொதுமக்கள் கூட்டம் கிடையாது. அந்த கூட்டம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அண்ணன் வந்திருக்காரு. அப்ப புறநகர் மாவட்ட செயலாளர், நகர் மாவட்ட செயலாளர் தாவீது முத்தண்ணன் அதற்கு வந்திருக்காரு. அப்ப அவர் அதிமுக போயிட்டார். ஆசிரியர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு நாங்கெல்லாம் கலந்துக்கிட்டு போகும்போது தாவீது அண்ணன் அவரை வந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. பேசும்போது அவர் சொல்றார், எங்களை எல்லாம் வளர்த்து ஆளாக்கி அன்றைய நாளிலே எங்களுக்கு ஆசானாக விளங்கிய முத்தண்ணன் ஆரம்பிச்சார். உடனே முத்தண்ணன் என்ன சொல்றாரு, ஏன்னா அன்னைக்கே ஆசானா இன்னைக்கு கிடையாதா அப்படின்னு கேட்டார். அவருக்கே உள்ள அந்த பாணியில் எல்லாத்தையும் வளர்த்திருக்கவர் போட வாட இப்ப ஆசான் கிடையாதா நானு அப்படின்ட்டு. ஆனால் எந்த குசிலும் இல்லாமல் அடுத்து அண்ணன் அவர்கள் பொன்முத்து அவர்கள் பேசும் பொழுது எங்கிருந்தாலும் எங்களுக்கு ஆசானாக விளங்கக்கூடிய அண்ணன் முத்து அவர்கள் என்று பேசிவிட்டு ஒரு பெரிய ஒரு மாண்பு. அமைப்பு ரீதியாக வேறுபடலாம், ஆனால் அந்த வளர்த்து விட்ட அந்த பண்பை, அந்த பாங்கை மறக்காதது வந்துட்டு அண்ணன் அவர்களிடம் நான் கண்டது, கற்றுக்கொண்டது. இப்படியே வந்து சொல்லிட்டே போலாம். இது வாழ்த்து அரங்கம் அப்படின்னு சொன்னாலும், ஏன்னா இப்ப இருக்க ஆளுமையில சாதிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு நான் மதுரை காரணத்தையும் பேசுறேன். ஏன்னா மதுரையில இருக்கும் பொழுது கடந்த ஒரு 20 வருஷமாத்தான் சென்னைக்கு போயிட்டு, அதுக்கு முன்பாக இயக்க ரீதியாக தோழர்கள் அனைவரிடம் பழகக்கூடிய வாய்ப்பு. குறிப்பாக சொல்ல வேண்டாம், திருப்பரங்குன்றம் பகுதியிலே நான் ரொம்ப ஈடுபாடோடு இருந்தேன். அப்ப நாங்க அங்க இருக்கும் பொழுது ஒரு ஆசை, திருப்பரங்குன்றத்துல ஐயா சிலை வைக்கணும் அப்படின்னு.
இடத்தை கூட நாங்க தோழர்கள் எல்லாம் வந்து முடிவு பண்ணணும். எந்த இடம் அப்படின்னா, திருமணத்திலிருந்து வரும்போது திருநகரை தாண்டி வந்த உடனே சுப்பிரமணியம் பள்ளிக்கூடம் இருக்கும், இந்த பூங்கா மகால் இருக்கும், அப்படியே பைபாஸ் ரோடு திரும்பும், நேர உள்ள போனா திருப்பரங்குன்றம். அந்த இடத்துல ஐயாவுக்கு சிலை வைக்கணும். ஏன்னா கிழக்கு இருந்து வரும்போது அவுட் போஸ்ட்ல சிலை இருக்கு. ரெண்டு காரணம் நாங்க சிலை வைக்கணுங்கிறது. ஒண்ணு, நம்ம சிலையை வைக்கணும். நம்ம சிலையை வைக்கல அப்படின்னா இன்னொருத்தையும் வச்சிருவோம். அதனால அந்த சமயத்தை முயற்சி எடுக்கப்பட்டு செல்வா அவர்களுக்கெல்லாம், அண்ணன் எடிசன் ராஜா அவர்களுக்கெல்லாம் நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பரங்குன்றம் நகர்மன்றத்திலே ஒரு தீர்மானமும் போட்டாச்சு. தளபதி அவருடைய சகோதரர் வந்துட்டு சம்பத் வந்து அவர் பிரசிடென்டா இருந்தார். நகரமன்ற தீர்மானமும் நம்ம போட்டிருக்கோம். அந்த வகையில வந்துட்டு, ஏன்னா இந்த பணியை வந்துட்டு இப்ப சட்டத்திட்ட விதிகள் வந்து ரொம்ப கடினமாக இருக்கு. சிலை வந்து பட்டா கூட நம்ம வச்சிட முடியாது. அதனால அண்ணனுடைய அந்த கொள்கை அணுகுமுறை, ஆற்றல் எல்லாத்துக்கும் ஒரு சவாலாக இருக்கக்கூடிய ஒரு வேண்டுகோளை இந்த நேரத்தில் இந்த வாழ்த்து அரங்கத்திலே வைக்கிறேன். ஐயா அவர்களுக்கு திருப்பரங்குன்றத்திலே செல்ல வைக்கிறேன். அதுக்கு அது நம்ம திராவிட கழகத்தை பொறுத்த ஆசிரியர் ரொம்ப ரொம்ப விரும்புவாரு. அது உங்க காலகட்டத்தில் அது நடக்கும் என்ற ஒரு வேண்டுகோளையும் வைத்து ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். கொள்கைவாதியாக அவர் வாழ்ந்திருக்கிறார். இவருக்கு பின்னாடி பிள்ளையெல்லாம் எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பிள்ளைகளையும் கொள்கைவாதிகளாகத்தான் வளர்த்திருக்கிறார். இதே வாரிசு அரசியல் உண்மையிலே கொள்கைவாதிகளாகத்தான். ஏன்னா அன்பு மகனார் பேராசிரியர் தேன்மொழி அவர்கள் பேசினார்கள். அவர் பேராசிரியராக, வரலாற்று துறை பேராசிரியராக இருக்கிறார். இப்பொழுது திராவிட கருத்தியல் சங்கத்தின் பொறுப்பாளராக இருக்கிறார். அது மட்டுமல்ல, ஆசிரியர் அவர்களை புரவலராக கொண்டு பெரியார் திடலிலே திராவிட வரலாற்று ஆய்வு மையம் என்று ஒன்று இருக்கிறது. வரலாற்று பேராசிரியர்கள், துணைவேந்தர்கள் எல்லாம் பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய அந்த அவையிலே இணை செயலாளராகவும் திடலுக்கு வந்து ஆசிரியர்களை சந்தித்து செல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாரிசையும் அண்ணன் அவர்கள் உருவாக்கி கொடுத்து வருகிறார்கள். அந்த வகையிலே முழு கொள்கைவாதிக்கு நடத்தப்படுகின்ற இந்த விழா, அண்ணன் அவர்கள் நிச்சயம் கொள்கைவாதியாக வாழ்வதால் எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டார்? சுருக்கமாக சொல்லணும்னா அவர் எப்படி வாழ்ந்திருக்கார்ன்றதுக்கு இந்த கடைசி அழைப்பு இந்த அட்டையே போதும். ஐயா படம், அண்ணாவுடன் சேர்ந்திருக்க படம், கலைஞர் உடன் சேர்ந்திருக்கக்கூடிய படம், இன்றைக்கு ஆசிரியர், அதே மாதிரி தளபதி மு க ஸ்டாலின், இப்படி ஒரு முழுமையான ஆளுமை வந்து எல்லா காலகட்டத்திலையும் எல்லா காலகட்டத்திலையும் இருப்பது ரொம்ப ரொம்ப அபூர்வம்.
கொள்கைவாதியாக இருப்பாங்க, அமைப்பு ரீதியாகவும் சரியா இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் மனிதருக்கு, கொள்கைவாதிக்கு தாய் கழகம் திராவிடர் கழகம் ஒரு வாழ்த்தரங்க விழாவினை எடுத்ததற்கு பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் தலைமை கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து, அண்ணன் அவர்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். இந்த இயக்கத்தின் பிதாமகனாக இருக்கக்கூடிய தந்தை பெரியார் வாழ்நாளையும் தாண்டி வாழ வேண்டும், 100 ஆண்டையும் கடந்து வாழ வேண்டும், அதனால் சமுதாயம் பலன் பெற வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்ததற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியையும் ஆசிரியர்களுக்கும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.